ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே எப்படியோ முத்தழகு பூமியும் சூசியோட உதவியால் தனத்தோட வீடு எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் தனத்தோட வீட்டு வாசல்ல நின்று அவங்களோட கதவை தட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ள இருக்க தனத்துக்கிட்ட தயவு செஞ்சு என்னோட குழந்தைய காட்டிருங்க, அது மட்டும் இல்லாமல் என் குழந்தை நல்லா இருக்கானான்னு மட்டும் பார்க்கணும், அதுக்கும் மேலே நாங்கள் கண்டிப்பாக உன்னை எதுவுமே பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு எவ்வளவோ பூமியும் முத்தழகு சொன்னாலும் தனமும் அவங்களோட குழந்தை சரவணனை கையில் வச்சுட்டு நான் கண்டிப்பாக வெளியே போக மாட்டேன், என் பையனை அவங்க கிட்ட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தாய் பாசத்தால கதறிட்டு இருக்க. அப்ப கற்பகமோ தனத்துக்கிட்ட தயவு செஞ்சு கதவை ஓபன் பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா தனம் கேட்கற மாதிரியே தெரியல. அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு அவங்கள நீ எப்படியாவது நான் இங்க இல்ல, நான் இங்க வரவே இல்லைன்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லி இங்க இருந்து அனுப்பி வை. அது மட்டும் இல்லாம அவங்க போனதுக்கு அப்புறமா நான் என்னோட பையனை கூட்டிட்டு எங்கேயாவது போய் நிம்மதியா வாழ்ந்துக்கிறேன், அதுக்கும் மேல என்னோட புருஷனாலையும் என் குழந்தைக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராம நான் பாத்துக்கிறேன், தயவு செஞ்சு எனக்காகவும் என் குழந்தைக்காகவும் எனக்கு இந்த உதவியை மட்டும் செய்யுன்னு சொல்லிட்டு கற்பகத்துக்கிட்ட கெஞ்சி கேட்டதுனால கற்பகமோ தன்னோட ஃப்ரெண்டுக்காக பொய் சொல்லலான்ற முடிவுக்கு வந்தது மட்டும் இல்லாம அவங்களே டோர் ஓபன் பண்ணிட்டு வெளியே வந்துட்டு பதட்டத்தோட இருக்கிற பூமி முத்தழகு சூசன் எல்லார்கிட்டயுமே தனம் சொன்ன மாதிரியே தனம் இங்க வரவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவ எங்க போயிருக்கான்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போய் சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பூமி முத்தழகு சூசன் எல்லாருமே பதட்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அப்பனா தனம் குழந்தைய தூக்கிட்டு ஊரை விட்டே போயிட்டாலான்னு சொல்லிட்டு நினைக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் வீட்டுக்கு போன அஞ்சலியும் ரெஜினாவும் சேகர் சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு பேச்சியோட வீட்டுல இப்போ என்ன நிலைமை போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்காக அங்க பதட்டத்தோட போனா அப்போ ரெஜினாவும் அஞ்சலி எதிர்பார்த்தபடியே பேச்சியோட குடும்பமே பதட்டமா சரவணன் தேடிட்டு இருக்கதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம உடனடியா சேகர் கிட்ட இதை பத்தி பேசியாகணும்னு சொல்லிட்டு அப்போதைக்கு மத்தவங்க கிட்ட கொஞ்சம் நார்மலா பேசிட்டு பதட்டமா அவங்களோட ரூம்க்கு அஞ்சலியை கூட்டிட்டு போறாங்க. அஞ்சலியுமே பதட்டமா ரெஜினா பின்னாடியே போக அப்போ இதை பாக்குற ஸ்வேதாவும் என்ன இந்த அஞ்சலியும் ரெஜினாவும் பதட்டப்படுறத பார்த்தா அவங்க மேல கொஞ்சம் சந்தேகமா இருக்கே, அது மட்டும் இல்லாம அவங்க எதுக்காக இப்ப தனியா போறாங்க, அதுக்கு மேல சரவணனை காணும்னு சொல்லிட்டு தெரியறதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்குள்ள வரும்போது பதட்டமா தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சரவணனை காணும்னு சொன்னதுக்கு அப்புறமா உடனடியா அவங்க இந்த மாதிரி கிளம்பி தனியா பேசுறதுக்காக போறாங்கன்னா கண்டிப்பா இவங்களுக்கும் சரவணன் காணாம போனதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா என்ன, அப்படி இல்லைன்னா ஒருவேளை இவங்களுக்கு சரவணன் எங்க இருப்பான்னு தெரியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தேகப்பட்டு அஞ்சலி ரெஜினாவும் என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக அவங்களுக்கே தெரியாம அவங்க பின்னாடியே அவங்களோட ரூமுக்கு போறாங்க. ஆனா இப்படி ஸ்வேதா தன்னோட ஃபாலோ பண்றாங்கன்ற விஷயம் கொஞ்சம் கூட தெரியாததுனால ரெஜினாவோ அஞ்சலி ரூம்குள்ள வந்ததுக்கு அப்புறமா அந்த ரூமோட டோர் எல்லாம் க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா சேகருக்கு ரொம்பவே பதட்டமா கால் பண்றாங்க. ஆனா இந்த பக்கமா ஸ்வேதா ஜன்னல் பக்கம் நின்னு அவங்க ரெண்டு பேரும் யார்கிட்ட என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக ஒட்டு கேட்டுட்டு இருக்க. இந்த பக்கம் அஞ்சலியும் இந்த விஷயம் புரியாம ரெஜினா கிட்ட ஸ்பீக்கர்ல போட்டு பேசுறாங்க. நானும் அவன் பேசுறதை கேட்கணும்னு சொல்லி சொல்ல உடனே ரெஜினாவும் ஸ்பீக்கர்ல போட்டு பேச அந்த பக்கம் சேகரோ என்ன மேடம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ரெஜினாவும் செம பதட்டத்தோட என்ன சொல்லுங்கன்னு என்கிட்ட கேட்டுட்டு இருக்க, நீ தான் சொல்லணும் குழந்தை எங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சேகர் அப்ப நான் நிஜமாவே உங்களோட வீட்டுல நான் கொடுத்த குழந்தை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அஞ்சலியும் ஆமா இல்ல இங்க அந்த குழந்தைய காணும், யாரோ கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதுவும் இந்த வீட்டுல வேலை செஞ்சவளே கடத்திட்டு போயிட்டாலாம், உண்மையை சொல்லு, நீ தானே அவளை இங்க அனுப்பி வச்சு அவ மூலியமா குழந்தைய கடத்தி எங்க கிட்ட பிளாக்மெயில் பண்ணலாம் நினைச்சியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்டுட்டு சேகர் அஞ்சலி கிட்டயும் ரஜினி கிட்டயும் ஐயோ அதெல்லாம் இல்ல மேடம், அந்த குழந்தைய அங்க வேலை செஞ்சவங்க தான் கடத்தினாங்கன்னு சொல்லி சொல்றீங்க, அங்க அந்த வீட்டுல வேலை செஞ்சவ பேரு தனமா அப்படின்னு சொல்லி டவுட்டோட கேட்க உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி, நான் தான் சொன்னல அவளை உனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு, அதனால எனக்கு தெரிஞ்சு நீங்க ரெண்டு பேரும் தான் பிளான் போட்டு குழந்தைய கொடுக்குற மாதிரி கொடுத்து அதுக்கப்புறமா கடத்திருக்கீங்க, இது எல்லாமே உங்களோட பக்கா பிளான் தானே, பணத்துக்காக தானே இது எல்லாத்தையுமே பண்றீங்கன்னு சொல்லிட்டு திட்ட உடனே சேகரும் ஏன் மேடம் புரியாம பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு அவ அங்க வேலைக்கு வந்ததே தெரியாது, சொல்ல போனா அவ தான் அந்த குழந்தையோட உண்மையான அம்மா, அவ தான் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டு ரெஜினா, என்ன உன்னோட சொந்த பிள்ளைய தான் நீ எங்களுக்கு பணத்துக்காக கொடுத்தியான்னு சொல்லி கேட்க உடனே சேகரும், அட ஆமா மேடம், நான் பணத்துக்காக என் குழந்தைய வித்துட்டேன், இதுக்கு முன்னாடி அதை தான் பண்ணேன், இப்போ ரெண்டாவது குழந்தையும் நான் அதை தான் பண்ணியிருக்கேன், ஆனா என்ன நான் ஃபர்ஸ்ட் குழந்தைய விற்கும் போது என் குழந்தை காணாம போயிடுச்சுன்னு என் பொண்டாட்டி நம்பிட்டா, இந்த தடவை தான் நம்ப மாட்டேங்கிறா, அது மட்டும் இல்லாம அதை நம்பாம தான் எப்படியோ ஏதோ ஒரு வழியில என் குழந்தை எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அங்க வரைக்கும் வந்து இப்ப குழந்தையவே தூக்கிட்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி ரெஜினாவும் ஒரு பக்கம் செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க, இன்னொரு பக்கமோ ஜன்னலுக்கு வெளியே நின்று நடக்கிறது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க ஸ்வேதாவும், அப்பனா சரவணன் பணத்துக்காக வாங்கப்பட்ட குழந்தையா, அது முத்தழகோட குழந்தை கிடையாதா, இங்க என்னதான் நடக்குது ஒண்ணுமே புரியலேன்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சியில நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க. ஆனா இன்னொரு பக்கமும் அந்த சேகர் கிட்ட பேசின அஞ்சலியோ, சரி விடு, அந்த குழந்தையோட பிளாஷ்பேக் ஸ்டோரி எதுவுமே எனக்கு தேவையில்ல, இப்போ அந்த குழந்தை எங்க போச்சு, அதுக்கு முன்னாடி உனக்கு எப்படி அந்த குழந்தை காணாம போனது எங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிச்சு, ஒருவேளை நீ உன் பொண்டாட்டி அந்த குழந்தைய வச்சிருக்கத பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே சேகரும், ஆமா மேடம், நான் வீட்டுக்கு போயிருந்தப்ப அவ தான் அந்த குழந்தைய வச்சிருந்தா, ஆனா என்ன எனக்கு அப்ப அந்த குழந்தைய அடையாளம் தெரியல, அதனால தான் அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக உங்ககிட்ட கேட்டேன், இப்போ எனக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சிச்சு குழந்தை தனத்துக்கிட்ட தான் இருக்கு, நான் எப்படியாவது அந்த குழந்தைய வாங்கிட்டு உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், அதுக்கப்புறமா நீங்க ஏதாவது எனக்கு அமௌண்ட் பார்த்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப கூட பணத்தாசையில பேச உடனே இதை கேட்டுட்டு கோவப்பட்ட அஞ்சலியோ, முதல்ல குழந்தையோட வா, அதுக்கப்புறமா நம்ம மத்த விஷயத்த பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல போனை கட் பண்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரெஜினாவும் என்னடி இவன் மறுபடியும் பணத்தை கேட்கறான்னு சொல்லி அஞ்சலி கிட்ட கேட்க, ஆனா அஞ்சலியும் அம்மா முதல்ல இந்த குழந்தை பிரச்சனை தீரட்டும், அதுக்கப்புறமா நம்ம பண பிரச்சனையை பாத்துக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் ஸ்வேதா சரவணனை பத்தின உண்மை எல்லாமே தெரிஞ்சதுனால செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம உடனடியா இதை பத்தி இவங்க கிட்ட கேட்டே ஆகணுன்ற காரணத்துக்காக டோர் ஓபன் பண்ணிடுறாங்க. அப்போ ஸ்வேதா திடீர்னு டோர் ஓபன் பண்றதை பார்த்த அஞ்சலியும் ரெஜினாவும் செம்ம ஷாக்கோட ஒரு பக்கம் திகைச்சி பயத்துல நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் சேகர் அஞ்சலி கிட்ட ரெஜினா கிட்டயும் பேசுறதுனால அந்த குழந்தைய எப்படியாவது தனத்துக்கிட்ட இருந்து வாங்கிடலாம்னு சொல்லிட்டு தனத்தோட வீட்டுக்கு அவசர அவசரமா கிளம்பிட்டு இருக்க. ஆனா வீட்டுல ஒளிஞ்சிட்டு இருக்கிற தனமும் முத்தழகு பூமி சூசனி எல்லாருமே அங்க இருந்து கிளம்புனதுக்கு அப்புறமா நம்ம இங்க இருந்து போயிடலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க. இந்த பக்கம் வாசல்ல நின்னுட்டு இருக்க பூமியும் முத்தழகு கற்பகம் சொன்னதை நம்பிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. அது மட்டும் இல்லாம சூசக்கிட்ட அண்ணா நம்ம ஃபர்ஸ்ட் ஊருக்கு வெளியெல்லாம் போய் தேடலாம், அவங்க அங்கதான் போயிருக்க வாய்ப்பு இருக்கு, நம்ம எல்லாரும் பிரிஞ்சு போய் தேடினாதான் குழந்தைய கூடிய சீக்கிரம் தனத்துக்கிட்ட இருந்து காப்பாத்த முடியும்னு சொல்லிட்டு உடனடியா அவங்க எல்லாருமே பிரிஞ்சு போயிட்டு தேடுறதுக்காக போயிடுறாங்க. ஆனா பூமியும் முத்தழகு தனியா அனுப்ப வேண்டாம்னு சொல்லிட்டு நினைச்சாலும் முத்தழகோ நான் தனியா போய் தேடுறேன், நீங்க தனியா போய் தேடுங்க, அப்பதான் நம்மளால சீக்கிரமா குழந்தைய கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு உடனடியா பூமி கிட்ட இருந்து பிரிஞ்சு போய் குழந்தைய தேடுறதுக்காக போறாங்க. ஆனா இப்படி இவங்க எல்லாருமே கிளம்பி போனதுக்கு அப்புறமா கற்பகம் எல்லாத்தையுமே கன்ஃபார்ம் பண்ணிட்டு தனத்துக்கிட்ட அந்த விஷயத்த சொல்ல உடனே தனமும் பெட்டி படுக்கை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு குழந்தையோட வெளியே கிளம்புறதுக்காக போகும்போது கரெக்டா அங்க தனத்துக்கிட்ட இருந்து குழந்தைய வாங்குறதுக்காக சேகர் வந்து அவங்க முன்னாடி நிக்கிறாங்க. அப்போ சேகர் அங்க பார்த்த தனமும் செம்மையா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் ஒரு பக்கம் சேகரை இதுக்கு முன்னாடி ஏமாத்துற மாதிரியே ஏமாத்திடலாம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட தனம் அவங்களோட பெட்டி படுக்கை எல்லாமே கற்பகத்தோடதும் கற்பகம் ஊரை விட்டு கிளம்பி போறாளாம், அதனாலதான் நான் அவளை வழி அனுப்புறதுக்காக போறேன்னு சொல்லிட்டு ஏமாத்த பாக்குறாங்க. ஆனா சேகரும் சிரிச்சுக்கிட்டே இதுக்கப்புறமாவும் நீ என்ன ஏமாத்த முடியாது, ஏன்னா இந்த குழந்தை நம்ம குழந்தைன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, இந்த குழந்தைய வாங்கினவங்க என்கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டாங்க, அதனால நீ ஒழுங்கு மரியாதையா இந்த குழந்தைய என்கிட்ட கொடுத்துட்டு போறதா நல்லது, அது மட்டும் இல்லாம ஊரை விட்டு நீ போகணும்னு தான் பிளான் பண்ணிருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, வேணும்னா நீ வேணா ஊரை விட்டு போ, எனக்கு உன்னை பத்தி கவலையே கிடையாது, எனக்கு இந்த குழந்தை முக்கியம், இந்த குழந்தை மூலியமா எனக்கு இன்னும் லாபம் நிறைய காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தானோ கண்டிப்பா என் குழந்தைய உங்ககிட்ட கொடுக்கவே முடியாது, என் குழந்தை எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு உடனடியாக குழந்தைய தூக்கிட்டு அங்கிருந்து ஓடி போகலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடி சேகர் குழந்தைய தனத்துக்கிட்ட இருந்து புடுங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா தனமோ குழந்தைய வெறுற மாதிரியே தெரியல. அதனால சேகர் கிட்ட அவங்க ரொம்பவே சண்டை போட சேகரும் இதனால கோவப்பட்டு பக்கத்துல இருந்த ஒரு கட்டையை எடுத்து தனத்தோட மண்டையிலேயே அடிச்சு அவங்கள செம்மையா காயப்படுத்துறாங்க. ஆனா அந்த காயத்தை கூட பொறுத்துக்காம தனம் தன்னோட குழந்தை தான் வேணும்னு சொல்லிட்டு அப்ப கூட சேகர் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கா. அப்போ முத்தலுக்கு கரெக்டா ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருக்குன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு மறுபடியுமே தனத்தோட வீட்டுக்கு வந்துட்டு இருந்தனால அப்போ கரெக்டா இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இருக்கத முத்தழகு பார்த்தது மட்டும் இல்லாம அவங்களோட குழந்தை சேகர் கிட்ட இருக்கிறதையும் பார்த்துட்டு ரொம்பவே பதட்டப்பட்டு ஓடி வந்து சேகர் கிட்ட அவங்க சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அதை மட்டும் இல்லாம அதான் அவங்க சிலம்பத்தை செம்மையா சுத்துவாங்களே, சோ பக்கத்துல இருந்த ஒரு பெரிய கம்பை எடுத்து சிலம்ப மாதிரி சுத்தி வெறித்தனமா தனத்தை காயப்படுத்திட்டு இருக்க சேகரை செம்மையா தாக்குனது மட்டும் இல்லாம அவங்களோட கையில இருந்து சரவணனையுமே வாங்கிடுறாங்க. அப்போ அங்க பேச்சோட வீட்டு மருமகளான முத்தழகே வந்ததை பார்த்துட்டு சேகர் ரொம்பவே பயந்தது மட்டும் இல்லாம இதுக்கு மேலேயும் இங்க இருந்தா கண்டிப்பா நம்ம ரொம்ப பெரிய பிரச்சனையில மாட்டிப்போம்னு சொல்லிட்டு நல்லா யோசிச்சு பார்த்துட்டு உடனடியா அங்க இருந்து அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக முத்தழகு கிட்ட அடி வாங்கிட்டு கஷ்டப்பட்டு ஓடி போயிடுறாங்க. ஆனா முத்தழகோ சரவணனை கையில வச்சுட்டு செம்மையா கொஞ்சம் அழுதுட்டு இருக்க. ஆனா முத்தழகு இப்படி பண்றதை பார்த்துட்டு தனம் மறுபடியுமே தாய்ப்பாசத்தால எங்க முத்தழகு தன்னோட குழந்தைய மறுபடியுமே தாங்கிட்ட இருந்து பிரிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து ஓடி வந்து அவங்களோட கையில இருந்து சரவணனை பறிச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இது என்னோட பையன், இது என்னோட குழந்தை, இது உங்களோட குழந்தை கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு நீ என்ன தானே சொல்லிட்டு இருக்க, உன்னோட குழந்தை தான் காணாம போயிடுச்சே, நீ இப்போ ஏதோ மனக்குழப்பத்துல இருக்கன்னு நினைக்கிற, என்னோட பையனை உன்னோட பையன் நீ நினைச்சிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா தனமோ கிடையாது, நான் எந்த மனக்குழப்பத்திலையும் கிடையாது, இது என்னோட பையன் தான், அது எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு சொல்ல அப்ப பக்கத்துல இருந்த கற்பகமும் ஆமா சரவணன் தனத்தோட குழந்தை தான், தோ இப்போ குழந்தைக்காக சண்டை போட்டுட்டு ஓடி போனேனே சேகர், அது தனத்தோட ஹஸ்பண்ட் தான், அவன் தான் தனத்துக்கு சரவணன் பிறந்த உடனேயே அவளோட சுயநினைவு இல்லாதப்பவே அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு உங்க வீட்டுல இருக்க யாரோ ஒருத்தங்க கிட்ட கொடுத்துருக்காங்க, அவங்க தான் உங்களோட குழந்தைன்னு அந்த குழந்தைய உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க, ஏன் இப்ப கூட உங்ககிட்ட கொடுத்தவங்க தான் மறுபடியுமே இவனுக்கு கால் பண்ணி குழந்தைய எடுத்துட்டு வர சொல்லி சொல்லியிருக்காங்க, அதனாலதான் இவன் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம தனத்தை இப்படி தாக்கிட்டு பெத்த தாய்கிட்ட இருந்தே குழந்தைய பறிச்சிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்தழகோ என்ன சொல்றதுன்னே தெரியாம என்னால எதையுமே நம்ப முடியலன்னு சொல்லிட்டு தலையில கை வச்சுட்டு அப்படியே கீழே உட்காந்துடுறாங்க. அப்போ இதை பார்த்தா தனமும் அக்கா உங்ககிட்ட இருந்து நான் உங்களோட குழந்தைய பறிக்கணும்னு நினைக்கல, ஆனா என்னோட குழந்தைய கண்டிப்பா என்னால யாருக்குமே விட்டு தர முடியாது. அதனாலதான் நான் என்னோட குழந்தைய எப்படியாவது என்கிட்டயே வச்சுக்கணும்னு நினைச்சுதான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணேன். ஆனா இதனால உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. ஆனாலும் நீங்க என்னதான் சொன்னாலும் என்னால என் குழந்தைய உங்களுக்கு விட்டு தரவே முடியாதுன்னு சொல்லிட்டு தாய் பாசத்தால கதற உடனே இதை கேட்டுட்டு முத்தழகும் முதல்ல நீ பேச்சோட வீட்டுக்கு வா, நம்ம மத்த விஷயத்த அங்க போய் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு சரவணனை ரொம்பவே பாசத்திலேயே ஏக்கத்தோடையும் பார்த்துட்டு தனத்தையும் சரவணனையும் கூப்பிட்டுட்டு பேச்சோட வீட்டுக்கு போறாங்க. அது மட்டும் இல்லாம அப்படி போகும்போது பூமிக்கும் சுசிக்கும் கால் பண்ணி என்ன நடந்துச்சுன்ற விஷயத்த முழுசா சொல்லாம சரவணனை கண்டுபிடிச்சதாவும் இப்போ அவனையோ தனத்தையோ கூட்டிட்டு வீட்டுக்கு வரதாவும் சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பூமி ரொம்பவே சந்தோஷப்பட்டு உடனடியா பேச்சோட வீட்டுக்கு வந்துட்டு இருக்க சூசையுமே அதே மாதிரி வராங்க. ஆனா இந்த பக்கமும் அஞ்சலியும் ரெஜினாவும் போன்ல பேசினதை கேட்டுட்டு ரொம்பவே கோவமா டோர் ஓபன் பண்ணி அவங்கள முறைச்சு பார்த்துட்டு இருக்க ஸ்வேதாவை பார்த்த அஞ்சலி ஃபர்ஸ்ட் எதுவுமே தெரியாத மாதிரி ஸ்வேதா கிட்ட என்ன ஸ்வேதா இங்க நீ என்ன பண்ற, இன்னும் நீ போய் சரவணனை தேடலையான்னு சொல்லிட்டு கேட்க உடனே இதை கேட்ட ஸ்வேதாவோ இப்போ ஒழுங்கு மரியாதையா எல்லாரும் ஹாலுக்கு வாங்க, நான் எல்லார் முன்னாடி வச்சுதான் உங்ககிட்ட கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா கீழே போறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு அஞ்சலி ரெஜினாவும் அப்பனா இவ எல்லாத்தையுமே கேட்டுட்டாளா என்னன்னு சொல்லிட்டு செம்ம பயத்தோட நின்னுட்டு இருக்க ஸ்வேதாவோ ரொம்பவே கோவமா மறுபடியும் இப்ப கீழே வர போறீங்களா இல்லனா நான் எல்லாரையுமே மேல கூட்டிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அஞ்சலியோ ஸ்வேதாவை சமாதானப்படுத்துற மாதிரி அவங்க கிட்ட பேசுறதுக்காக போக ஆனா ஸ்வேதாவோ அஞ்சலி பேசுறது எதுவுமே கேட்காம ரொம்பவே கோவமா மீனாட்சி எடுத்துட்டு கீழே போறாங்க. உடனே அஞ்சலியும் ரெஜினாவும் வேற வழியே இல்லாம ஸ்வேதா பின்னாடியே கீழே போக அப்ப கரெக்டா எல்லாரும் கீழே போனதுக்கு அப்புறமா ஸ்வேதா ரொம்பவே கோவமா வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ஹாலுக்கு கூப்பிடுறாங்க. அப்ப ஸ்வேதா இப்படி கூப்பிடுறதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே பதட்டமா ஹாலுக்கு வர அப்ப ஸ்வேதாவும் உண்மையை சொல்றதுக்காக போகும்போது அப்ப கரெக்டா முத்தழகு தனத்தோடையும் சரவணனோடையும் அங்க வந்து நிக்கிறாங்க. அதே சமயம் பூமியும் சுசியும் அங்க வந்துடவே உடனே முத்தழகு பூமியை பார்த்த உடனேயே செம்மையா கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பூமி கிட்ட முத்தழகு தனம் சொன்ன விஷயத்த எல்லாத்தையுமே சொல்லி கதறி அழக உடனே இதை கேட்டுட்டு பூமியோ முத்தழகு சமாதானப்படுத்துற மாதிரி சமாதானப்படுத்துற மாதிரி பேசுறது மட்டும் இல்லாம தனத்துக்கிட்ட என்ன என்னோட குழந்தைய கடத்திட்டு போயிட்டு இப்ப என்ன புதுசா வேற ஏதாவது நாடகம் போட்டுட்டு இருக்கியா, நீ நடத்துற நாடகத்தெல்லாம் முத்தழகு வேணா நம்பலாம், நான் நம்ப மாட்டேன், ஒழுங்கு மரியாதையா என்னோட குழந்தைய கொடுத்துட்டு இங்க இருந்து ஓடி போயிடு, நான் உன்னை சும்மா விட்டுறேன், அப்படி இல்லாம நீ வேற ஏதாவது பேசிட்டு இருந்தா நான் கண்டிப்பா போலீஸ்க்கு கால் பண்ணி உன்னை ஜெயிலுக்கு அனுப்பாம விட மாட்டேன், அது மட்டும் இல்லாம உனக்கு என்ன தைரியம் இருந்தா பேச்சோட வீட்டு வாரிசையே இங்க இருந்து தூக்கிட்டு போயிருப்பேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கோவமா நடந்துக்கிறதுக்காக போக உடனே தனமும் அழுதுகிட்டே கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு எல்லார்கிட்டயுமே நான் உங்க யார்கிட்டயுமே சொல்லாம இந்த குழந்தைய இந்த வீட்டுல இருந்து கடத்திட்டு போனது என்னமோ உண்மைதான், அது தப்புன்றதையும் நான் ஒத்துக்கிறேன், ஆனாலும் இது என்னோட குழந்தை, தயவு செஞ்சு என்ன நம்புங்க, இது என்னோட சரவணன், எனக்கு பிறந்த குழந்தைன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா தனம் இவ்வளவு சொல்லியுமே சொன்னதையே திருப்பி சொல்றதுனால ரொம்பவே கோவப்பட்ட பூமியும் உடனடியா தனத்துக்கிட்ட போயிட்டு அவங்களோட கையில இருக்க சரவணனை பிடுங்கிறதுக்காக போக உடனே தனமும் சரவணனா பூமி கிட்ட கொடுக்கவே மாட்டேன்ற மாதிரி அவங்கள கையோட பிடிச்சுக்கிட்டது மட்டும் இல்லாம பூமி கிட்ட ரொம்பவே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்க கதறி அழுதுகிட்டே இதை பண்ண அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு மனசு கேட்காத பேச்சியோ பூமி கிட்ட போது நிறுத்து பூமி, நம்ம எதா இருந்தாலும் பேசி முடிவெடுத்துக்கலாம், அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நம்மளோட வீட்டுக்குள்ள வச்சு ஒரு பொண்ணை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறத என்னால ஒத்துக்கவே முடியாது, கொஞ்ச நேரம் அமைதியாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா தனத்தால பொறுமையால அந்த பூமியோ இந்த தனம் என்ன சொல்லிட்டு இருக்கான்னு கேட்டீங்கல்ல, இவ என்னோட குழந்தைய அவளோட குழந்தைன்னு சொல்லிட்டு சொந்த கொண்டாடிட்டு இருக்கா, என்னால எப்படி இதை பொறுத்துக்கிட்டு அமைதியா இருக்க முடியும்னு சொல்லிட்டு கத்த உடனே ஸ்வேதாவோ பூமிக்கும் அங்க இருக்கவங்களுக்கும் ஷாக் கொடுக்குற மாதிரி தனம் சொன்னதுதான் உண்மை, அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பூமியும் வீட்டுல இருக்கவங்களும் செம்ம ஷாக்கோட ஸ்வேதாவை பார்க்க முத்தழகோ என்ன ஸ்வேதா சொல்ற, இங்க என்னதான் நடக்குது எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லி கேட்க உடனே ஸ்வேதாவும் இப்பதான் நான் அஞ்சலியும் ரெஜினாவும் போன்ல பேசுனது எல்லாத்தையுமே கேட்டுட்டு வந்திருக்கேன், அதனால நான் இப்போ உறுதியா சொல்றேன் இந்த குழந்தை தனத்தோடது தான். ஏன்னா இவங்க தனத்தோட புருஷ சேகர்னு ஒருத்தன் கிட்ட இருந்து தான் இந்த குழந்தையான சரவணனை பணத்துக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அஞ்சலியும் ரெஜினாவையும் பார்த்து செம்மையா முறைக்கிறாங்க. அப்போ ஸ்வேதா திடீர்னு இப்படி எல்லா உண்மையுமே உடைப்பாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அஞ்சலியும் ரெஜினாவும் செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க பூமியோ ஸ்வேதா கிட்ட நீ என்ன சொல்ற ஸ்வேதா, என்னால எதையுமே நம்ப முடியலன்னு சொல்லிட்டு பதறி போய் கேட்க ஆனா ஸ்வேதாவோ இதுதான் உண்மை, ஏன்னா நான் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே என்னோட காதால கேட்டிருக்கேன், அது மட்டும் இல்லாம நீங்களே இப்போ தனத்தோட தாய் பாசத்தை பாக்குறீங்கல்ல, அவ பண்றதை பார்த்தா உங்களுக்கு என்ன அவ நடிக்கிற மாதிரி தெரியுதா? அது மட்டும் இல்லாம இந்த ஊர்ல இத்தனை குழந்தைங்க இருக்கும்போது அவ ஏன் இந்த பேச்சோட வீட்டு வாரிசை வந்து தூக்கிட்டு போகணும்? ஒருவேளை அவளுக்கு ஏதாவது ஒரு குழந்தை தேவைப்பட்டுச்சுன்னா சும்மா நார்மலான ஃபேமிலியில இருந்தே ரொம்பவே ஈஸியா குழந்தைய கடத்திட்டு அதை சந்தோஷமா வேற ஊருக்கு எடுத்துட்டு போயிட்டு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம்ல. அவ எதுக்காக தேவையில்லாம இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்து நம்மளோட வீட்டுக்கு வந்து சரவணனை கடத்திருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா? ஏன்னா சரவணன் தான் அவளோட குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு அழுதுகிட்டே அப்ப சரவணன் அவளோட குழந்தைனா என் குழந்தை எங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ஸ்வேதாவோ அதை நம்ம இதோ இங்க நிக்கிறாங்களே அஞ்சலி ரெஜினா இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் கேட்கணும். அது மட்டும் இல்லாம இப்ப எனக்கு மீனாட்சி அஞ்சலியோட குழந்தைன்ற விஷயத்திலேயே சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா உங்களோட குழந்தையவே உங்ககிட்ட இருந்து பறிச்சு நாடகமான இவங்களால வேற ஒரு குழந்தைய அவங்களோட குழந்தைன்னு நாடகமாட முடியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அஞ்சலியும் ரெஜினாவும் பார்க்க அப்போ இதை பார்த்த அஞ்சலி ரெஜினாவும் என்ன சொல்றதுனே தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க. அப்ப நடந்தது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பேச்சியோ செம்ம கோவத்தோட அஞ்சலி கிட்ட வந்து அஞ்சலி இப்ப நீ உண்மையை சொல்ல போறியா இல்லையா? கண்டிப்பா நான் பார்த்த வரைக்கும் ஸ்வேதாவும் சரி தனமும் சரி உண்மையை தான் சொல்றாங்க. அப்படின்னா ஸ்வேதா சொன்ன மாதிரியே நீங்க ரெண்டு பேரும் எங்க கிட்ட இருந்து எதை மறைச்சிட்டு இருக்கீங்க? உண்மையாவே சரவணனை நீ தான் பணத்துக்காக வாங்கி முத்தழகி கிட்ட அவளோட குழந்தைன்னு சொல்லிட்டு கொடுத்தீங்களா? அப்பனா முத்தழகோட குழந்தை எங்க? அது மட்டும் இல்லாம உன்கிட்ட இருக்க மீனாட்சி உன்னோட குழந்தை தானா? உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட பக்கத்துல நின்னுட்டு இருக்க பூமியும் உண்மையை புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே கோவத்தோட அஞ்சலியும் ரெஜினாவையும் முறைச்சு பார்க்க இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அஞ்சலியும் என்ன சொல்றதுனே தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க ரெஜினாவோ மனசுக்குள்ளேயே அவ்வளவுதான் நம்ம மாட்டிக்கிட்டோம்னு சொல்லிட்டு பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா ஸ்வேதாவோட மூலியமாவோ தனத்தோட தாய்ப்பாசம் மூலியமாவோ வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே அஞ்சலி ரெஜினாவும் பண்ண எல்லா தில்லு முள்ளு வேலையும் தெரிய வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம இப்பயாவது அஞ்சலி ரெஜினாவும் தான் பண்ண தப்ப ஒத்துக்கிட்டு மீனாட்சி பத்தின ரகசியத்தை வெளியே சொல்லுவாங்களா? அப்படி இல்லைன்னா அஞ்சலி இப்ப கூட பூமிக்காக சுயநலமா யோசிச்சு வேற ஏதாவது நாடகத்தை போட போறாங்களா? அதை மத்தவங்க நம்ப போறாங்களா? அடுத்து என்னதான் நடக்க போது? உண்மை மட்டும் எல்லாருக்கும் தெரிய வந்தா அடுத்து அஞ்சலி ரெஜினாவோட நிலைமை என்னதான் ஆகும்? அதுக்கும் மேல மீனாட்சி தான் தன்னோட பொண்ணுன்னு முத்தழகுக்கு மட்டும் தெரிய வந்தா அவங்களோட ரியாக்ஷன் எப்படிதான் இருக்கும்? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.